வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மஞ்சள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக ஆத்தூரில் கிழங்கு எழுபத்தி ஒரு ரூபாய் ஐம்பத்தொன்பது காசுகளுக்கும் விரலி எண்பத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும், ஈரோட்டில் கிழங்கு ஐம்பத்தி ஏழு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் விரலி அறுபத்தி ஏழு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக கொள்முதலாயிருக்கிறது. பெருந்துறையில் கிழங்கு ஐம்பத்தி ஏழு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் விரலி அறுபத்தி மூணு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், சேலத்தில் விரலி அறுபத்தி ரெண்டு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. கோவையில் கிழங்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் விரலி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும், திருச்செங்கோட்டில் கிழங்கு எழுபத்தி ஒரு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரலி எண்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. நாமகிரிப்பேட்டையில் கிழங்கு அறுபத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் விரலி எழுபத்தி ஆறு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும், கோபிசெட்டிப்பாளையத்தில் கிழங்கு ஐம்பத்தெட்டு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரலி அறுபத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.